தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்சியின். அதாவது சிலர் இளம் வயதிலேயே மரணம் அடைந்து வருகிறார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கும். மரபு நிலை, இயற்கை நிலை, உடல்நிலை பல. அது ஒன்று புறமிருக்க, நன்றாக இருக்கிறவர்கள் ஏன் திடீரென்று போகிறார்கள்? ஞானிகளை ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டால் சிலர் அவ்வளவு பெரிய ஞானி ஏன் சீக்கிரம் மரணம் அடைகிறார்? அவர்கள் புள்ளி, மையப்புள்ளி ஒரு இலக்கை நோக்கி, ஒரு பரம பரம இன்பத்தை நோக்கி இருக்கும். அவர்கள் நீண்ட நாளும் வாழக்கூடாது என்று நினைத்தால் தங்களை அதற்கு தகுந்தபடி மாற்றிக்கொண்டு தன் உடலை சீக்கிரமாகவே இந்த மண்ணுலகை விட்டு அனுப்பிவிடுவார்கள், போய்விடுவார்கள். அது ஒரு இன்னொரு புறம், நிறைய தீனி தின்று செத்து போபவர்கள் அதற்காக பிறந்து அது ஒரு வகை. பொருந்தாத உணவை எல்லாம் உண்டு அழிந்து போபவர்கள் பல பேர். அடுத்தது பல நோய்கள் அவர்களை தாக்குவதற்கு காரணமாக நடந்து கொள்ளுதல் என்ற ஒரு காரணமும் கூடும். அடுத்தது மதுவை நிறைய தினமும் தவறாமல் குடித்து தீர்த்தம் சாப்பிட்டு சீக்கிரமே தீர்ந்து போகிறவர்கள் தான் அதிகம். இதில் கலையுலகு திரையுலகில் உள்ளவர்கள் நிறைய, ஆண் பெண் வேற்றுமையும் கிடையாது. அடுத்து ஒரு மரணம் அடைவதற்கு மற்றொரு முக்கியமான இளமை மரணம் கத்துக்கு முக்கியமான காரணம் இடைவிடாத உறக்கமில்லாத உழைப்பும் ஒரு காரணம். உடல் உழைப்பு வாழ வைக்கும், மூளை உழைப்பு வேணும். அதனால தான் ஞானிகள் கூட எப்பொழுதும் அவர்களுடைய சிந்தனை வேலை செய்து கொண்டு உறக்கத்தில் கூட சிந்தனை செய்து, அதனால தான் சீக்கிரமாக அவர்கள் இவ்வுலகை விட்டு நீங்கி விடுகிறார்கள், நீக்கிக் கொள்கிறார். அவர்களுக்கு அதில் வாழ விருப்பம் இல்லை என்பது கூட ஒரு காரணம். போலி ஞானிகளை பற்றி சொல்ல இல்லை, உண்மை இவர்களை. அதனால்தான் உடலை கோயில் என்று திருமூலர் சொன்னார். உள்ளம்பெருங்கோயில் உன் உடம்பு ஆலயம் என்றெல்லாம் சொன்னார். இதயத்தை, மனதை, உடலை எப்படி தூய்மையாக வைத்துக் கொள்ளுகிறோமோ அதுபோல மனத்தை தூய்மையாக வைக்க வேண்டும். பலர் நாம் உடலுக்கு குளித்து கொள்ளுகிறோம் நன்றாக ஆரோக்கியமாக, ஆனால் உள்ளத்தை குளிப்பதற்கு வாய்மை என்பது தூய்மை என்கின்ற ஒழுக்கம் என்கின்ற அந்த சோப்பை போட்டு அந்த அந்த கருமிக்கொல்லி தூள்களை போட்டு அழிக்காமல் விட்டால் நிச்சயம் அது வளர்ந்து அவர்களை அழித்துவிடும். எனவே இப்படி வாழ்க்கை பாடமாக நான் உரைப்பது, நன்றாக உறங்க வேண்டும், நல்ல உடல்நிலையை பேண வேண்டும், ஒழுக்கமுடையவராக இருப்பது உயர்ந்த நீண்ட வாழ்க்கையை கொடுக்கும். உடலை உள்ள எப்படி உடலை தூய்மையாக வைத்துக் கொள்கிறோமோ அது மனத்தை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும்.
இப்படி உணவு முறைகளை பகிர்ந்து அளவோடு உண்ணுகின்ற நிலை வர வேண்டும். அதற்கு பல ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள், அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை பின்பற்றுவது நல்லது. பல உடல் பயிற்சி கட்டாயம் அவசியம். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இடைவிடாது என்று தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதற்கு உணவைப் போலவே நேரத்தை ஒதுக்குதல் வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் நிச்சயமாக நிலைத்து நீண்ட நாள் வாழ முடியும். 100 ஆண்டு கூட வாழ முடியும். எனவே உடல், மனம் ஆகிய இரண்டையும் ஒன்றிணைத்து வாழக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் நீண்ட நாள் வாழ்வார்கள் என்பது திண்ணம். அது வாழ வேண்டுமா வாழ வேண்டாமா என்பது அவர்களுடைய எண்ணம். அதை நீண்ட நாள் வாழ்வதற்குரிய வழிமுறைகளை தேடிக்கொள்வது மிக நன்று. கே.